திருச்சி மாவட்டத்தின் பெருமை. திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட பதினான்கு ஊராட்சி ஒன்றியங்களில் ஒன்றுதான் திருவரம்பூர். இந்த திருவரம்பூர் ஆனது திருச்சி மாவட்டத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிறது. திருவரம்பூர் ஒரு சட்டமன்ற தொகுதியும் ஆகும். தமிழகத்திலேயே இதுபோன்ற ஒரு ஊராட்சி இருக்குமா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு இந்த திருவரம்பூரில் தொழிற்சாலைகள், கல்லூரிகள் நிரம்பி வழிகிறது. அவை என்ன என்ன என்பதை இப்போது பார்ப்போம். இந்த திருவரம்பூர் தொகுதியில் மட்டும் மத்திய அரசு நிறுவனங்களான B H E L, O F T, H E P F, Ponmalai railway பணிமனை மற்றும் நூற்றுக்கணக்கான சிறு குறு தொழிற்சாலைகள், S I T, G P T, I T I, G A C T, U D C, N I T, ட்ரீக் எஸ்டெப், food and hotel management institute, special ladies I T I, model school, K V schools, famous private schools, silver and colour buses, அடுத்து பாரதிதாசன், அண்ணா பல்கலைக்கழகங்கள், பிஐஎம், ஐஐஎம் போன்ற மேலாண்மை கல்வி நிறுவனங்கள், காவேரி மற்றும் அதன் கிளையாறுகளான புதிய மேட்டுக்கட்டளை வாய்க்கால் பாசனங்களும் கொண்ட விவசாய பூமியாகும். புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களான எறும்பீஸ்வரர் திருக்கோயில், நெடுங்களநாதர் கோவில், கைலாயமுடையார் கோயில், சோழீஸ்வரர் கோயில், ஹஜ்ரத் ரோஷன் அலி தர்கா, Shekinah A G new church, C S I Emmanuel church, new Jerusalem church என புகழ்பெற்ற சர்வமத வழிபாட்டுத் தலங்களும் இங்கு உள்ளது. இப்படி ஒரே ஒரு தொகுதிக்குள் பல உலக புகழ்பெற்ற மத்திய அரசின் தொழிற்சாலைகள், மாநில அரசு நிறுவனங்கள், கல்விச்சாலைகள் என்று தமிழகத்தில் வேறு எங்கும் இருப்பதாக தெரியவில்லை. அப்படி தெரிந்த நபர்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். திருவரம்பூரில் பெருமையாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஏதேனும் விடுபட்டிருந்தால் அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள். வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.